வணக்கம். இந்த வெள்ளம் எடுத்ததுனால தூத்துக்குடி சாப்பாடு செஞ்சுட்டு வரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்படியெல்லாம் வரலாம், எது எப்படி எந்த ரோட்டில் வரலாம், தண்ணி எங்கே அதிகமாக இருக்குது எப்படின்னு பார்த்துக்கிட்டு சொன்னீங்கன்னா எந்த ஏரியாவில் கொடுக்கலாம்னு பார்த்துட்டு பார்க்க வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு கொண்டு வந்துடுவோம் சாப்பாடு. நாங்கள்
தூத்துக்குடி மக்கள் சொல்லுங்கள், புதுக்கோட்டை வழியாக நாங்கள் வர்றோம், எந்த லைனில் வந்தாக்கா நாங்கள் சாப்பாடு கொடுக்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த இடத்துக்கு வந்தால் சாப்பாடு கொடுக்கலாங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
சில இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ள நிவாரண முகாம் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கா, எந்த இடத்துல முகாம் இல்லையா அந்த இடத்த பார்த்து சொல்லுங்கள். அந்த இடத்துக்கு நாங்கள் சாப்பாடு கொண்டு வரதுக்கு ரெடியாக இருக்கோம். நாளைக்கு மறுநாள் அங்கே வரலான்னு இருக்கிறோம். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க கண்டிப்பாக பா அந்த வீடியோ பார்க்குறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த வழியில் நாங்கள் வந்து அங்கே சேரலாம், உங்களை பார்க்கலான்ட்டு வந்து சொல்லுங்கள். பார்த்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா மன்னார்குடி பக்கத்தில் இருக்கிறோம். தூத்துக்குடி பக்கமாக திருநெல்வேலி பக்கமாக எந்த பக்கத்தில் நாங்கள் வரலாம்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள் கமெண்டில். அதே மாதிரி திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட்டில் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி வரலாம்னு. இப்போ தேவை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தண்ணியில் தத்தளிச்சிக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து சாப்பாடு தான் முதலுதவி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா மக்களும் வீட்டுக்கு போன பிறகு தான் பாக்கி நிவாரணப் பொருளெல்லாம் கொடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு தான் கொடுக்க போகிறோம். எந்த வழியில் நாங்கள் கொண்டு வரதுங்கிறத பார்த்துட்டு கமெண்ட்டில் கரெக்டாக சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த ரோட்டில் கரெக்டாக வந்துடுவோம். இல்லாட்டி எங்களுக்கு வந்து ரொம்ப சுத்துப்பாதையாக இருக்கும். அந்த டயத்துக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
மறக்காமல் தூத்துக்குடி திருநெல்வேலி மக்கள் கண்டிப்பாக சொல்லிடுங்க.